இந்த வகுப்பறையில் நம்ம ஒரு பின்னத்தை எப்படி சதவீதமாக மாற்றணும், ஒரு சதவீதத்தை எப்படி பின்னமாக மாற்றணும் அப்படிங்கிறத இந்த வகுப்பறையில் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி இப்போ 1/5 அப்படின்னு ஒரு பின்னம் இருக்குது. இந்த பின்னத்தை எப்படி சதவீதமாக மாற்றுவது? சதவீதம் அப்படின்னாலே நம்ம வந்து 100% அல்லது 100க்கு 100, 100ன் கீழ் 100, அப்படி இல்லைன்னா 100% அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதை கொண்டு இந்த நம்பரோட பெருக்கணும், அவ்வளோதான். அப்போ பார்த்தீங்கன்னா 100% பெருக்கணும். சதவீதத்தை அப்படியே வச்சுக்கிடுங்க. இப்போ என்ன பண்ணலாம், இந்த 100க்கு கீழே 1 இருக்குது, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். பின்னத்தினுடைய தொகுதிக்கும் பகுதிக்கும் அடிக்கலாம். பெருக்கல்ல இருந்ததுன்னா இந்த 100க்கும் இந்த 5க்கும் அடிக்கலாம், இதுக்கும் இதுக்கும் அடிக்கலாம். இப்போ இதுக்கும் இதுக்கும் அடிக்கலாம். ஒரு 5 5, ஒரே வாய்ப்பாடு தான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா 2 5 10, இங்கே ஒரு 0 இருக்குது, 20. அப்போ பார்த்தீங்கன்னா 1ஐயும் 20ஐயும் பெருக்குனீங்கன்னா 20, 1ஐயும் 1ஐயும் பெருக்குனீங்கன்னா 1%. அப்போ இது வந்து என்னன்னா 20%. அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு பின்னத்தை சதவீதமாக மாற்றணும்னா நம்ம இந்த மாதிரி மாற்றிக்கலாம். சரி, இது வந்து ஒரு சாதாரண ஒரு தகா பின்னமாக நமக்கு இருந்தது. சப்போஸ் ஒரு கலப்பு பின்னமாக கொடுத்துருக்குறாங்கன்னு வைங்களேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 3/4, 1.75. இதை நம்ம எப்படி சதவீதமாக மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி கலப்பு பின்னமாக இருந்ததுன்னா நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா அதை தகா பின்னமாக மாற்றி தான் கணக்கு செய்யணும். அப்போ இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கலப்பு பின்னம் இருந்ததுன்னா இது என்ன செஞ்சுருக்கோம், இதனுடைய பகுதியையும் இந்த முழு எண் பகுதியையும் பெருக்கணும். சரியா? இந்த ரெண்டுக்கும் இடையில பெருக்கல் அடையாளம் இருக்குது. அப்போ 4ஐயும் 1ஐயும் பெருக்கி 4, இந்த வரக்கூடிய ஆன்சர் கூட இந்த 3 கூட்டணும். அப்போ இந்த 4ஐயும் 1ஐயும் பெருக்குனீங்கன்னா 4, 4 கூட 3 கூட்டினீங்கன்னா 7, 7 பை இந்த பகுதி என்ன இருக்கோ அதே இதை போட்டுருக்கும். அப்போ 7ன் கீழ் 4 என்பது தான் ஒரு தகா பின்னம். இந்த பின்னத்தை அதே மாதிரி தான் நம்ம சதவீதமாக மாற்றணும்னா 100% நம்ம பெருக்குனா போதும். 100% பெருக்கணும். இப்போ இந்த 4க்கும் 100க்கும் அடி கொடுக்கலாம். சரிதானா? ஒரு நாள் 4, 2 4 8, மீதி ஒரு 2 இருக்குது 20, 5 4 20. இப்போ பார்த்தீங்கன்னா பகுதி வந்து 1 தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தொகுதி ரெண்டையும் பெருக்கி போடலாம். 7ஐயும் 25ஐயும் பெருக்கணும். 7 5 35, மீதி 3, 7 2 14, 14 ஒரு 3 17, 175. இந்த சதவீதத்தை அப்படியே போடுறோம். அவ்வளோதான், சிம்பிள் தான். ஒரு பின்னத்தை நம்ம சதவீதமாக மாற்றியாச்சு. சரி, இதே மாதிரி எப்படி ஒரு சதவீதத்தை எப்படி பின்னமாக மாற்றுறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60% அப்படின்ட்டு ஒருத்தவங்க போட்டிருக்கிறாங்க. 60% அப்படின்னாலே என்ன அர்த்தம்?
ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸில் மார்க் போடுதோம் அப்படின்னோம்னா சதவீதம் அப்படின்னு போட்டுப்பாங்க. சதவீதம் என்னாலே 100க்கு அப்படின்னு தான் அர்த்தம். இதை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ 100 மார்க்குக்கு 60 மார்க்கு. சரி, இதை எப்படி பின்னமாக மாற்றுறது? இப்போ பார்த்தீங்கன்னாக்கி மேலே பகுதிக்கும் தொகுதிக்கும் அடி கொடுக்கலாம். இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் என்ன செய்யலாம், கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பாடில் அடிக்கலாம். 3 2 6, 5 2 10. அப்போ 3 கீழ் 5 அப்படின்ட்டு பின்னமாக நம்ம எழுதணும். சரியா? அப்போ ஒரு சதவீதத்தை பின்னமாக மாற்றணும்னா 3 கீழ் 5, 60% என்பது 3 கீழ் 5. அடுத்து பார்த்தீங்கன்னா சில வேளைகளில் நமக்கு இப்படி கொடுத்துருப்பாங்க, 3/5 பின்னமாக கொடுத்து இதை சதவீதம்னு கொடுத்துருப்பாங்க. இதுவும் சாதாரண இதுதான், நீங்கள் ஒன்றும் பயப்படணும்னா இது கூட ஒரு ஸ்டெப் மாத்திரம் செய்யணும். என்ன அப்படின்னாக்கி 3/5% என்பது 100க்கு தான் இவ்வளவு. அப்போ இதை எப்படி எழுதலாம்னா 100க்கு 3 கீழ் 5ன்னு எழுதலாம். இந்த மாதிரி ரெண்டு பின்னங்கள் வந்ததுன்னா இந்த பின்ன பகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிக்கும் மறுபடியும் ஒரு பகுதி போட்டுக்கணும். இப்போ இந்த 100ங்கிற நம்பருக்கு கீழே 1 இருக்கு. சரியா? இப்போ இது ஒரு பின்னம். இந்த பின்னத்துக்கு மேலே தொகுதியும் ஒரு பின்னமாக இருக்கு, பகுதியும் ஒரு பின்னமாக இருக்கு. இப்படி இருந்ததுன்னா நீங்கள் எதுவுமே பயப்படணும்னா மேலே இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பின்னத்தை அப்படியே எழுதுங்க, 3 கீழ் 5ன்னு எழுதிக்கிடுங்க. சரிதானா? இப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பின்னம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பின்னம் வந்து அந்த பக்கம் வரும்போது பெருக்கலாக மாறும். இது ரெண்டும் வகுத்தலாக இருக்கு, அங்கே வரும்போது என்ன ஆகும்னா பெருக்கலாக மாறும். அப்போ இது வந்து தலைகீழியாக மாறும். 100 கீழ் 1 என்பது 1 கீழ் 100 மாறும். அவ்வளோதான். இந்த ஒரு ஸ்டெப் மாத்திரம் நீங்கள் தெரிஞ்சதுன்னா போதும், நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுக்கெல்லாம் நம்ம அடி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கி எந்த ஒரு நம்பரையும் அடி கொடுக்க முடியாது. இந்த 3க்கும் 100க்கும் அடி கொடுக்க முடியாது. ஒரு மூணாவது வாய்ப்பாடில் இங்கே போகாது. இதுக்கும் இதுக்கும் நம்ம அடி கொடுக்க முடியாது. இங்கே 1 இருக்குது, இங்கே 5 இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 3ஐயும் 1ஐயும் பெருக்கி 3ன்னு போட்டு விடுங்க, 5ஐயும் 100ஐயும் பெருக்கி 500ன்னு போட்டுருங்க. சரிதானா? இதுதான் இதனுடைய பின்ன பகுதி. நம்ம சதவீதத்தை பின்னமாக மாற்றிருக்கிறோம். சரிதானா? இதே மாதிரி எந்த நம்பர் வந்தாலும் இந்த மாடலில் நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கி நம்ம இந்த மாதிரி சதவீதத்தை பின்னமாக மாற்ற முடியும், பின்னத்தை சதவீதமாக மாற்ற முடியும். நன்றி, வணக்கம்.